இருக்கிறீர்கள்? நம்ம thangamani.
அடேப்பா, thangamani வர போறாரு.
இங்கே நாடு சூடு பிடிச்சிருக்க நேரத்துல நான் இல்லாமல் எப்படி?
தட்டுவேனே திண்டம் தட்டுவேனே தன்னை நானே போட அந்த பக்கம் தட்டுவன் உனக்கு அங்க மண்ணி தானே சரி தட்டுவேனே.
தன்னை நானே.
இங்கே விஷயம் தெரியுமே.
Thangamani is here.
வணக்கம் thangamani.
ஹலோ அண்ணன், வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய காலை நேரம் வணக்கம்.
காலை நேர வணக்கம். எப்படி இன்னைக்கு பேப்பர்ல என்ன எல்லாம் செய்தி வந்திருக்கு?
நிறைய செய்திகள் வந்திருக்கின்றன.
ம்
வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்லுதென்றால், இருதரப்பு ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்துங்கள், பிரதமரிடம் சீன தூதுவர் கோரிக்கை, கடன் மறுசீரமைப்புக்கு உதவுவதாக உறுதியாம.
ம் ஓகே.
கடன் எல்லா பக்கத்திலும் இருந்து வந்து கொண்டிருக்கேன்.
ம் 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 நிறைய கடன் இருக்கு தானே, அது கொடுக்க வேணும் தானே?
கொடுக்க வேண்டும், ஆனா நாங்கள் வாங்கிக்கொண்டுதான் இருக்கிறோம்.
ம் ஆமா ஆமா.
உயர்குழு கூடி தீர்மானித்த பின்னரை அறிவிப்போம். வர்த்தமானி அறிவித்தலோடு நமக்கு உடன்பாடு இல்லை. 1700 ரூபாய் சம்பள உயர்வு தொடர்பில் முதலாளிமார் சம்மேளனம் வந்து தெரிவிச்சிருக்கின்றன.
ம் ம் ம்
வர்த்தமானி வந்தா தான் உண்மை பொய் என்றது எப்படி என்று தெரிய வரும்.
ம்
அடுத்து நீங்களா ஒரு கட்டுக்கதைகளை கட்டி வந்து மக்களை குழப்ப வேண்டாம் என்று சொல்லி ஊடகங்களுக்கு வந்து கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறோம். இந்த முதலாளிமார் சம்மேளனம் ஊடகங்கள் தான் கதையை தெளிவுபடுத்தி சொல்லுகிறோம் என்று சொல்லி அதை குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறோம்.
ம் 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 ஆஹா. ஆனா இப்ப 1700 ரூபா போவாதா அப்ப?
என்னவோ தெரியும் இல்ல, அது அவ்வளவு ஈஸியா போனா அப்படி என்ன?
ம் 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 ம்
ஏப்ரலில் பணவீக்கம் 1.5% உயர்வு, உணவு பணவீக்கம் 0.9% வீழ்ச்சி என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
புதிய நடைமுறையால் விமான நிலையத்தில் பெரும் சர்ச்சை, வலைதள சேவை வழங்கல் மட்டுமே ஒப்படைப்பு, குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலக்பிட்டிய வந்து தகவலாம்.
சரி.
என்ன சிக்கலோ தெரியாது.
ஆமா, அண்மையில் அந்த நேற்றும் முன்தினம் நினைக்கிறேன், இந்தியா தூதரகத்தை சுட்டிக்காட்டி எல்லாம் பிரச்சனை வந்துருந்துச்சு.
ஓ
அதுக்கும் தூதரகம் வந்து அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பிரச்சனை போடணும்னு நினைக்கிறேன்.
அப்படி ஓகே. ஐவர் சிரேஷ்ட அறிவுறுத்தல் சட்டத்தரணிகளாக நியமனம். JM Swaminathan, TM Swaminathan, GG Arul Prakasam உள்ளடக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
இலங்கையினுடைய வரலாற்றிலே என்ன முதல் தடவையாக 2023 ஆண்டின் 26ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கலாநிதி சுவாமிநாதன், TM Swaminathan, Arul Prakasam, Gunathilaka மற்றும் SNM Gunawardena ஆகியோர் வந்து சிரேஷ்ட அறிவுறுத்தல் சட்டத்தரணி பதவியை வந்து இவைக்கு வழங்கியிருக்கிறார்.
ம் ஓகே.
முதல் முறையாக பார்த்தீங்களா?
ம் ம் ம்
ஓகே. நசீர் அகமது வடமேல் ஆளுநராக நியமனம், தென் மாகாணத்திற்கு லக்ஷ்மன் ஜாபா அபேவர்த்தனா என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
விசா வழங்கலில் இந்திய நிறுவனமா மறுக்கிறது உயர்ஸ்தானிகர் ஆலயம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறார். அது இலங்கை இந்திய கப்பல் சேவை மீண்டும் தொடங்கும், பாலம் அமைக்கும் பணிகளும் ஆரம்பமாகும்.
ம் அதான். ம் ம்
இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா மட்டக்களப்பில் வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
கப்பல் சேவை ஆரம்பிக்கிறோம்.
ம் ம் ம்
32,500 ரூபாய் பிளஸ்
ஆரம்பிச்சு தொடர்ந்து நடந்தா சந்தோஷம். ஆனா ஏற்கனவே 2 தடவை ஆரம்பிச்சு 2 நாள் ஓடினாங்க, அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டாங்க.
இருவழி பயணத்துக்குன்னு 32,500 ரூபான்றது லாபம் தானே.
இருவழி பயணமா ஒரு வழி பயணமான்னு சொல்லி தெரியல.
ஒரு வழி பயணம் இல்லை, இருவழி பயணம்.
ம் சரி, அப்போ ஓகே.
காலையில செய்தியிலையும் கேட்டேன்.
அது நல்லமா. மேல வந்து இந்த விஐபி சீட்ஸும் இருக்கா. மேல வந்து நீங்க கடலை பார்த்து கொண்டு என்ஜாய் பண்ணி கூட போலாமா.
ம்
அதுக்கு தனிய ரேட் வந்து அறுபடிவில்லை.
ஓகே.
எப்படி இருக்கு?
ம் ம்
ஓகே, இந்த செய்திகள் தான் இன்னைக்கு வந்திருக்கிற வீரகேசரி பத்திரிகையின் பிரதானமான தலைப்புச் செய்திகளாக இருக்கிற நேரத்தில் குரல் பத்திரிகை தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் அரசும் கம்பெனிகளும் கூட்டாக சதி சந்தேகம் எழுப்புகிறார் திகாம்பரம் எம்பி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ம் என்ன சொல்லுது? ம்
மே தினத்தில் 5000 ரூபாய் பணம் சாராயம் சோற்று பார்சலுக்கு 1000 மில்லியன் ரூபாய் செலவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இது யார் செய்ததுன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் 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 ஆனா வாராக்களுக்கு சாப்பாடு கொடுக்கத்தானே வேணும்.
ஆனா செய்திதான் இருக்கிறது. சாப்பாடு கொடுக்கதான் மேடம். அதே மாதிரி அது கொடுக்கணுமா?
இல்ல குடிக்க தண்ணியும் குடிக்கணும், அதுக்கு பதிலா அதை கொடுத்துட்டாங்க போல மாறி. சரி.
அப்படி 1700 ரூபாவை வழங்க முடியாது முதலாளிமார் சம்மேளனம் வந்து சொல்லியிருக்கிறோமா.
ம் ம் ம்
நஞ்சூட்டி என்னை கொள்வதற்கு சதி முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ஒருத்தர் அவரை மட்டும் கொள்றதுக்கு சதியில எல்லாரையும் கொள்றதுக்கு தான் சரி.
ம்
இந்திய நிறுவனங்கள் எவையும் அல்ல தூதரக ஊடக பேச்சாளர் என்று சொல்லி கட்டமிடப்பட்ட இன்னொரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
தமிழ் வேட்பாளர் குறித்து ராஜதந்திரிகளோடு பேச்சு ஸ்ரீதரன் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
எரிவாயுவின் விலை குறையும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. லிட்ரோ எரிவாயுவின் விலை குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
ம் என்னைக்கு அதுக்கான அறிவிப்புகள் வரும் என்று சொல்லி நம்புறோம்.
கொஞ்சம் குறைஞ்சா நல்லது தானே. ரணிலோடு ஒருபோதும் சேர போவதில்லை ஐக்கிய மக்கள் சக்தி வந்து சொல்லியிருக்கேன். அது எங்களுக்கு தெரியும்.
ம் ஏற்கனவே மே தினத்து கூட்டத்திலையும் ரணில் பேரை, அதாவது ஜனாதிபதி பேரை சுட்டிக்காட்டி சொல்லியிருந்தார், எங்களோட வந்து சேர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லி.
ஓகே.
ஆனா இப்ப இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, என்ன பண்றது?
ஓ, வருகை தரு விசாக்களை வழங்கும் அதிகாரம் இந்திய நிறுவனத்திடமா?
ம்
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெரும் குழப்பம் என்று சொல்லி ஒரு செய்தி. அந்த குழப்பத்துக்கு தீர்வு சொல்லியாச்சு. அப்படியெல்லாம் கொடுக்கலன்னு சொல்லியாச்சு.
ம் ம் ம்
முல்லைத்தீவில் 130 பேரின் காணிகளை அபகரிக்க திட்டமா வழக்கு மீண்டும் ஒத்திவைப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. முல்லைத்தீவு கரியல் வயல் சுண்டிக்குளம் பகுதிகளை அண்மித்துள்ள 130 பேருக்கு எதிராக வனஜீவராசிகள் திணைக்களத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட வழக்கு நேற்று வியாழக்கிழமை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு.
ம் சரி.
500 கோடி டாலர் கையிருப்பில் மத்திய வங்கி தெரிவித்திருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
மத்திய கிழக்கில் பதற்ற நிலை மோசமடைந்தால் இலங்கையை பெரிதும் அது பாதிக்கும் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கு.
ம் எல்லாம் நிறைய மத்திய கிழக்கில் நிறைய நம்மாக்கள் இருக்கிறாங்க.
ஓ,
எனவே அவங்களுடைய பிரச்சனை, அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருந்தானே அப்படி பாரு.
அது பாதிக்கப்பட்டுச்சு என்று சொல்லி சொன்னா எங்க நாட்டில் வருமானமும் பாதிக்கப்படும்.
ம் ம் ம்
பொது ஜன பெரமுன சுதந்திர கட்சியில் பிளவுகள் பல அரசியல்வாதிகளின் எதிர்காலம் கேள்விக்குறி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம் ஓகே.
தமிழன் பத்திரிகை என்னென்றால் புங்குடுதீவில் மனித எச்சங்கள் அகழ்வு பணியின் போது பெண் ஒருவரின் எலும்பு கூடு மீட்பாமல்ல.
ம் ம்
முல்லைத்தீவிலையும் இப்படி வந்துச்சு கொக்குதுருவாயில.
ம் ம் ம்
அதை பிறகு மூடியாச்சு. கொஞ்ச நாளைக்கு பிறகு ஆராய்வோம் என்று சொல்லி விட்டுருக்கு. அதே மாதிரி இதுவும் அப்படியே விட விட்டுரும்.
ம் ம்
சம்பள அதிகரிப்பு பற்றி தேவையற்ற அவநம்பிக்கை முதலாளிமார் சம்மேளனம் அறிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி. விசா விவகாரத்தால் கட்டுநாயக்கவில் கலவரம் இது இன்னும் ஒரு செய்தி.
ஓகே.
பஸ் கட்டணத்துல வந்து மாற்றம் இல்லையா மண்ணே?
ம்
எரிபொருள் விலை குறைந்தாலும் பஸ் கட்டணத்தில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்கு.
ஏற்கனவே எரிபொருள் விலைகள் கூடும் போது பஸ் கட்டணங்கள் கூட்டப்படல, அதனால இப்போ குறைக்கிற நேரத்துல குறைக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ ஓரளவுக்கு போய் வரக்கூடிய அளவுக்கு தான் பஸ் கட்டணங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அளம்பல் மாவீரர் துயிலும் இந்த காணியை சுவீகரிக்க முயற்சி அளவீட்டு முயற்சி தடுத்து நிறுத்தம் என்ன எங்க ஏரியா
ம் ம்
அங்கேயும் ஒரே பிரச்சனை நடந்து கொண்டான் இருக்கு. அது முடிகிற பாடு தெரியல.
சரி.
பண மோசடி தொடர்பில் கவனமாக செயற்படுக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வந்து எச்சரிக்கை.
ம்
உயர்தர பரீட்சை முடிவுகள் இந்த மாதத்துக்குள்ள வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் வாக்கை தமிழருக்கு, இரண்டாம் வாக்கை மூன்றாம் வாக்குகளை விரும்பிய வேட்பாளருக்கும் வழங்குவது உறுதி.
ம்
சி.வி. விக்னேஸ்வரன் வந்து விவரிப்பார்.
ஓகே
பண மோசடி தொடர்பில் கவனமாக செயற்படலாம். கொலை செய்ய முயற்சி ரோஷான் ரணசிங்க பகீர் தகவல் வெளியிட்டிருக்கிறார்.
ஓகே.
சிரேஷ்ட அறிவுறுத்தல் சட்டத்தரணிகளாக இவர் ஜனாதிபதி ரணிலால் நியமனம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
கமண்டு கந்தர் என்ன சொல்றாருன்னா, ரோஷான் ரணசிங்க ஐயாவுக்கு நஞ்சு வைக்கிற அளவுக்கு அரசியல் நிலைமை மோசமாகிட்டான் என்று சொல்லி ஒரு பயங்கரமான கடியோடு கடிச்சிருக்கிறார்.
என்ன சொல்ற? ம் அப்ப வீட்டுல சாப்பிட்டா சரி, போற இடங்கள்ல சாப்பிடாம.
சரி, நல்லா இருக்கு, சூப்பர்.
ம் ஓகே.
தினகரன் பத்திரிகை என்ன?
ம்
தெற்கு வடமேல் மாகாணங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நேற்று நியமனம் என்ற செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்குது.
ம்
சமையல் எரிவாயு விலைகள் குறைப்பு என்ற செய்தி வந்திருக்குது. வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதியால் ரூபாய் 33,710 கோடி வருமானம் அதிகரிப்பு ஏற்றுமதி அபிவிருத்தி சபை சொல்லியிருக்கிறது.
ஓகே.
2023 ஏலவல் பெறுபவர்கள் இந்த மாத இறுதிக்குள் வெளியாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிற செய்தி வந்திருக்கிறது. எல்லா பகுதிகளிலும் எந்த நேரத்திலும் பாரிய மண் சரிவுகள் ஏற்படலாம்.
ம் ம்
அதனால அந்த பகுதிக்கு விசிட்டிங் போராக்கள் கவனமாக இருக்கும்.
நிறைய சுற்றுலா பயணிகளும் இருக்காங்க தானே, எனவே போற நேரத்துல கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க.
கிழக்கு ஆளுநர் எரிக் சொல்ஹெய்ம் சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. யார் என்ன செந்தில் சொல்லுவாங்க.
ம்
ஓகே. ஜப்பான் வெளிநாட்டவர் நாளை கொழும்பு வருகிறார். வெளிநாட்டவர் இல்ல, வெளிநாட்டு அமைச்சர் நாளை கொழும்பு வருகிறார்.
ம்
கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பிலும் பங்கேற்க போறார்.
ஓகே.
மகாபலி காணிகளில் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு இடமில்லை, ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த.
ம்
பிரபல பின்னணி பாடகி உமாரமணன் காலமாகி இருக்கிறார் என்ற செய்தி வந்து வந்திருக்கிறது.
நேற்று தினம், நேற்று முன்தினம், நேற்று தினம் நாங்களும் சொல்லியிருந்தோம்.
அருமையான ஒரு பாடகி என்ன.
ம் ம்
காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை இந்த மாதம் ஆரம்பம். நில தொடர்பு பற்றிய இரண்டாம் கட்ட பேச்சு விரைவில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஓகே.
அரிய வகை அம்பரை ரூபா 1 பில்லியனுக்கு விற்க, 1 பில்லியனுக்கு விற்க முயற்சி அகங்கல்ல பகுதியில் வந்து சம்பவம் அமண்ண.
ம் ம்
அது வந்து அம்பரை என்று சொல்லி ஒரு மீன் அமண்ண அரிய வகையாம்.
ம் ம்
அதை வந்து 1 பில்லியனுக்கு விற்க வலிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
புங்குடுதீவு குழியிலிருந்து பெண்ணின் சடலம் மீட்பு முறைப்படி நல்லடக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
ஓகே, அது வந்து முறைப்படி அடக்கம் செய்யப்பட்ட ஒரு மொழிதான், வேற யாரும் கொண்டு போய் போட இல்லைன்னு சொல்லியிருக்கணும் போல.
ம் ம்
இப்படி இருக்குதுன்னா தினகரன் பத்திரிகை செய்திகள் அதையும் சொல்லிக்கொண்டு இவ்வளவுதான் விஷயம்.
ஓகே. இன்னைக்கு இவ்வளவுதான் விஷயம். அப்ப
வெள்ளிக்கிழமை என்றபடியினால நிறைய கதை கேள்வி.
ம் ஆமா, இன்னைக்கு வீக்கெண்ட் வரப்போது, அப்ப வெள்ளிக்கிழமையிலேயே கூட டென்ஷனை கொடுக்க கூடாது.
திங்கட்கிழமை வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஆமா ஆமா, மக்கள் பிரியா இருக்கணும், ஆனா நாடும் பிரியா இருக்கணும்.
ஃப்ரீயா மக்கள் இருக்கணும் தானே. அதனால நாங்க வார இறுதியில தொகுத்து திங்கட்கிழமை கூட சொல்லுவோம்.
சரி, சந்திக்கிறேன் திங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
thangamani தானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க, எல்லாம் முடிஞ்சது போங்க, எல்லாம் முடிஞ்சது போங்க.